பல்வேறு வகையான மாற்று மருத்துவ நிபுணர்களை தேடி போய் உங்களுக்காக பல பல டிப்ஸ்களை கொடுத்துட்டு இருக்கிற நம்ம யோகம் விலாகஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணாதவங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம வச்சிருப்பீங்க, அதையும் கிளிக் பண்ணி வச்சிட்டீங்கன்னா நாங்க போடுற ஒவ்வொரு பதிவுகளும் உங்களை வந்து சேரும். நன்றி. யோகம் விலாகஸ் பார்த்துருக்கவங்க எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆனந்தையா இருக்காரு, அவர்கிட்ட பேசுவாங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஐயா, இப்போ ulcer ப்ராப்ளம் வந்துருச்சு.
ஆமாம்.
அவங்களுக்கு வந்துட்டு வீட்டு ரெமெடி ஏதாவது இருக்கா? அதை நீங்க சொல்லுங்க.
ulcer ப்ராப்ளத்துக்குயா அவங்க வந்து வீட்டு ரெமிடியாக வேணும் அப்படின்னா அம்மான் பச்சரிசி.
சரிங்க.
அம்மான் பச்சரிசின்னு ஒரு மூலிகை.
மூலிகை.
அது கூகுளில் பார்த்தாங்கன்னா இமேஜில் இருக்கும்.
ம் ம்
கண்டிப்பாக எல்லாரும் பார்த்துருப்பாங்க. ஏன்னா டவுனில் இருந்தாலும் கிராமத்துல இருந்து போனவங்க தானே.
எஸ் எஸ்.
அந்த இலை கொஞ்சம் பறித்து ஒரு வெங்காயம், ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம், ஒரு வாரம் சாப்பிட்டாங்கன்னா கம்ப்ளீட்டாக எப்படி ulcer மாதக்கணக்கில் வருஷ கணக்கில் சாப்பிடவே முடியல அப்படின்னவங்களுக்கு கூட சரியாயிடும்.
ம் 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 ம்
இது முடியல அப்படிங்கிறவங்க வந்து பிஞ்சு கடுக்காய்.
இஞ்சி கடுக்காய்.
ஆமாம், கடுக்காயிலே பிஞ்சு கடுக்காயின்னு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும்.
ம் ம்
ஒரு 100 கிராம் வாங்கி விளக்கெண்ணெயில் வறுக்கணும்.
ம் ம்
வறுத்து டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல ஒரே ஒரு காயை மென்று சாப்பிடணும்.
ம் ம்
மென்று சாப்பிட்டு தண்ணி குடிச்சாங்கனாலும் ulcer கேட்கும்.
ம்
ஒரு 10 காய் முடிக்கிறதுக்குள்ளேயே அவங்களுக்கு வந்து வயிற்று புண்ணு ஆறிடும்.
ம். ஓகே. அது எப்பேற்பட்ட ulcer ஆ இருந்தாலும் யார் வேணாலும் சாப்பிடலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இன்னைக்கு ulcer னு பார்த்தீங்கன்னா ட்ரிங்க்ஸ் பண்ணுறதுனால மட்டும் இல்லை, தூரித உணவு, நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம், இதனாலேயே வேலை போலதுனால நேரத்துக்கு வந்து சாப்பிட முடியாது.
ம் ம். அதான் அதான். ம். தவறி சாப்பிடலாம். அதான் அதான். ம் ம்
அதனாலேயும் நிறைய பேருக்கு ulcer வருது. இந்த ulcer வந்து எல்லாருக்குமே காமனாகவே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அல்சருங்கிறது 100க்கு ஒரு 20 பேர் 25 பேருக்கு ulcer.
ம் ம். இருக்கு இருக்கு.
ஆமாம், அல்சர்னே தெரியாமல் அவங்க வாட்டில் வண்டி ஓடிக்கிட்டே இருப்பாங்க.
ம். அதான் அதான்.
அல்சர்காரங்களுக்கு வந்து வாய் பயங்கரமாக வாடை அடிக்கும்.
ம் ம் ம்.
அவங்க பல் தேய்ச்சா
அந்த புண்ணு இருக்கிறதுனால அந்த வாடை வருது.
உள்ளே இருக்கிற அந்த புண்ணோட அலரோட வாடை வாய் வழியே வெளியேறும்.
ம். ஓகே. ம்
காலையில் அவங்க பல்லே தேய்ச்சிட்டாலும் சரி, தேய்ச்சதுக்கு அப்புறமா அவங்க வாய் வந்து ஒரு துர்நாற்றம், அளவுக்கு அதிகமான துர்நாற்றம் இருக்கும்.
ம் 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 ம்
பக்கத்துலேயே நிற்க முடியாது, அவ்வளோ துர்நாற்றம் இருக்கும்.
ம் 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 ம்
ஒரு நம்ம வெளிக்காயத்தில் எப்படி துர்நாற்றம் அடிக்குமோ அதே மாதிரி அவங்களுடைய வயிற்றுக்குள்ளே இருக்கிறது வாய் வழியே அந்த துர்நாற்றம் இருக்கும்.
ம் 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 ம். சரிங்க.
இதுக்கு வந்து ஹோம் ரெமடியாக அந்த அம்மான் பச்சரிசியும் பிஞ்சு கடுக்காயும்.
ம் ம் ம்.
அப்படி இல்லைன்னா நம்மக்கிட்ட இந்த அல்சருக்கு ஒரு உப்பு இருக்குது.
இது ஓகே ஓகே.
ஆமாம்
ulcer தீர உப்பு.
ஆமாம்.
ம் ம்.
இது வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்து காலையில் மோரில் சாப்பிடணும்.
சரிங்க. மோரில். ம் ம் ம்
ஒரு டம்ளர் மோரில் 1/4 டீஸ்பூன் கரைச்சி சாப்பிட்டா குடித்த உடனே அப்படியே தொண்டையிலேருந்து தொப்புள் வரைக்கும் ஜில்லுன்னு இருக்கும்.
ம். ஓ, ஓகே ஓகே.
அவங்களுக்கு அந்நேரமே நம்ம புண்ணு வந்து ஆற ஆரம்பிக்குது, மருந்து வேலை செய்யுது அப்படிங்கிறத வந்து உணர்வாங்க.
ம் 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 ம். அப்படின்னு உணருவாங்க. Super super. ம் ம்.
அதே மாதிரி இந்த ulcer தீர மூலிகை பொடி, இது
மூலிகை பொடி. ம். இது.
சதுரையிலிருந்து கலெக்ஷன் பண்ணுறோம்.
ம் ம்
இதை வந்து ஒரு 100 மில்லி தண்ணிக்கு ஒரு 1/2 டீஸ்பூன் எடுத்து கலக்கி ஆற்றியாச்சு அப்படின்னா வெண்டைக்காய் மாதிரியே இருக்கும்.
ம் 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 ம்.
வெண்டைக்காய் மிக்சியில் அரைச்சி எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அது ஒரு 3 நாள் உப்பு, ஒரு 3 நாள் இது சாப்பிட்டு அந்த 6 நாள்லேயே ஒரு இட்லி கூட சாப்பிட முடியலைங்கிறவங்க ஒரு 3 இட்லி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க.
ம் ம். அருமை அருமை.
5-6 நாள்லேயே சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து தொடர்ந்து ஒரு மாதம் சாப்பிட்டாங்கன்னா ஒரே மாதத்துல ulcer வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிடும்.
சூப்பருங்க, சூப்பர். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு மற்ற மருந்துகள் எடுத்துக்கிறாங்களே தவிர இந்த மாதிரி நாட்டு மருந்து வந்து யாருக்கும் தெரிய மாட்டேங்குது.
ஆமாம், சித்தா மருந்து யாருக்கும் தெரியாது.
அதான் அதான். ஓகே,
இதுல வந்து நிரந்தர தீர்வு உண்டியா.
நிச்சயமா நிச்சயமா. சரிங்க, சூப்பர் சூப்பர். ஒரு அருமையான பதிவு எங்களுக்காக சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நன்றிங்க.
ஆமாம், நன்றி.
என்ன விவசாயியா சொன்ன விஷயங்கள்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ulcer ப்ராப்ளம் வந்து எதனால வருது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் நான் டைரெக்டாக வந்துட்டு ulcer வந்துட்டா நம்ம வீட்டில் இருந்துட்டு என்ன ரெமெடி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் டைரெக்டாக வந்து கேள்விக்கே வந்துட்டேன். அதனால தான் ulcer வந்துட்டு அதுக்கு என்ன ரெமெடி அப்படின்னு சொல்லி ஐயா சொல்லியிருக்காரு. முடிஞ்சதை ஃபாலோ பண்ணுங்க. சப்போஸ் ulcer ரொம்ப வருஷமா இருக்கு, ரொம்ப மாசமா இருக்கு அப்படின்னா இந்த ulcer தீர உப்பு, அப்புறம் மூலிகை பொடி, இது ரெண்டுமே எப்படி பயன்படுத்துறதுங்கிறது ஐயா சொல்லியிருக்காரு.
ulcer தீர மூலிகை பொடி.
முடிஞ்சா வாங்கி நீங்க பயன்படுத்தி அந்த ulcer ல இருந்து உங்களை நீங்க குணமாக்கிட்டு உங்க உடலை எப்பயுமே ஆரோக்கியமா பார்த்துங்க. டிஸ்பிளே நம்பர் இருக்கு, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்க பேசிக்கலாம். இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி நன்றி டாக்டர் பொன் அண்ணாதுரை சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க.
நன்றி.
டாக்டர் அக்ஷயன் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. வர்மக்கலை ஆசான் சுரேஷ் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேல் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி எல்லா பதிவுகளையும் பார்த்து உங்க உடலை எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நன்றி.